ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. இன்றைக்கு JMK Vlogல நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்களை விட ஒரு ஆள் இருக்கிறாள், அந்த சாப்பாடு தான் இம்பார்ட்டன்ட், அதுக்காகவே வாழ்றேன்னு இருக்க ஒரு ஜீவன் ஒரு விதமாக எங்கள்கிட்ட கறி கேட்டவா, மீன் கறி வச்சு தர சொல்லி இப்போ அவ வச்சுருக்கோம்.
ஏற்கனவே வச்சது கீர்த்தி தந்துருக்குறா.
அப்போ இன்றைக்கு வச்சு வைக்க போகிறோம். அது எப்படி இருக்கு, அது மீன் கறி தான், எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம்.
வாங்க பார்க்கலாம். நாங்க இப்ப என்ன செய்யறோம்? லியாமாக்கு சாப்பாடு தீத்துறோம். காக்கா நிக்குது. நான் காக்கா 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 ஆ.
காக்கா வந்து லியாவை புட்டிக்க போகுது.
ஓ, இப்ப லியா முகம் ஃபுல்லா சாப்பாடோட தான் நிப்பா. ஏன்னா சாப்பாடு தீத்துறதா உலகத்திலேயே பெரிய விஷயம். ஆ. ஆ. ஆ, ஆ. காக்கா காக்கா காக்கா.
சரி வாங்க, நாங்கள் இப்போ சமையலுக்கு போவோம். அப்படியே சமையலுக்கு மூழ்க, சாப்பாட்டை பார்த்து மூழ்கக்கூடாது மணி. நாங்கள் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டு காட்டணும். வாங்க.
ஓகே, வாங்க. இருந்தா சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டா, அதுவும் மண்சட்டிலாம் சமைக்க போகிறோம். சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ கேஸை போட்டாச்சு. கேஸ் இப்போ என்ன செய்யணும் கீர்த்தி?
போடணும்.
போட்டா பிறகு?
சட்டி கொதிக்கணும்.
சட்டி கொதிச்சா பிறகு?
சட்டி கொதிச்சுட்டான்னு கையை வச்சு பார்க்கணும்.
கொண்டு வாங்க.
ஆ.
இங்கே எனக்கு சுட்டா பரவாயில்லையா?
கையை அப்படி இப்படி வச்சு பார்க்கணும்.
அப்படி சொன்னா இப்படி வச்சு பார்க்கணும். நீ தானே கீர்த்தி நெருப்புலயே பிறந்து வளர்ந்தாள். வை கீர்த்தி பார்ப்போம். என்ன வருஷன் கீர்த்தியாக ஆறு நெருப்போடையா விளையாடியா இல்லம்மா அப்படித்தான்.
அது என்ன பாட்டு? நெருப்போடு என்னடா விளையாட்டு அப்படி என்ன?
உண்மையா சொல்ல போனா எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கு கறி அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா இந்த கறிக்கு ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்டா சொல்லலாம் கீர்த்தியக்கா. கீர்த்தியக்கா அந்த மாதிரி டேஸ்டா வைப்பா.
சட்டி நல்லா கொதிச்சிட்டார். நாங்கள் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொஞ்சம் சொல்லு விடுங்க மணி.
எண்ணெய் விட்டாச்சு.
தேவையான அளவு. என்னடா அது ஃபுல்லாக எண்ணெய்லாம் மதங்கி வரணும்.
எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பைசஸ் எடுத்து வச்சுக்கோம். வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, கருவாப்பட்டை.
My favourite.
எடுத்தாச்சு. எண்ணெய் கொஞ்சம் கொதிக்கட்டும், போடுவோம்.
எண்ணெய் கொதிச்சிட்டாண்டு இப்படி செக் பண்ணி பார்க்கணும்.
இது அதெல்லாம் சின்ன பிள்ளைகள் செய்யற வேலை. போய் தொட்டு பாருங்க கொதிச்சிட்டாண்டு.
நீங்கள் வைங்க.
நீங்களே பயப்படலாம்.
கொண்டு கட்டையை பத்தியோடா.
கொதிச்சிட்டேன் நான். கடுகு, பட்டை, வெந்தயம் இவ்வளோத்தையும் போடுவோம்.
பெருஞ்சீரகம்,
இவ்வளோத்தையும் போட்டுட்டு ஒரு கிண்டோட்டு கிண்டி பார்ப்போம்.
அங்கால தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி முழுசாக வெட்டி வச்சு உரிச்சு வச்சிருக்கிறேன், இடிச்சு வச்சிருக்கிறேன், கருவேப்பிலை, தக்காளி பழம், வெண்டிக்காய், மாங்காய், கத்தரிக்காய்,
புளி, அதுக்குள்ள பால்.
பால் இருக்கு, பால் அங்கே அதுக்குள்ள இருக்கு, காட்டும். இப்போ இடித்த உள்ளியை போட போகிறோம்.
இது பொரியுது. நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்?
இடிச்ச உள்ளிய போட்டாச்சு.
அதை இங்கால ஒரு வாட்டு, அங்கால ஒரு வாட்டு.
ஓகே, நான் இப்போ என்ன செய்ய போகிறோம்? பச்சை மிளகா போட போகிறோம்.
சின்ன வெங்காயம் மட்டும் வச்சிரு. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்.
சின்ன வெங்காயம், முழு உள்ளி போட்டு இதை இப்போ நாங்கள் நல்லா வடிவாக வதக்குவோம்.
வதக்க போகிறோம்.
இந்த வெங்காய கலர் வந்து நல்லா மாறணும். மாறி ஒரு அந்த கோல்டன் கலருக்கு வரணும்.
கோல்ட் கலர்.
உங்களுக்கு யாரு கீர்த்தி சமைக்க சொல்லித்தராரு? இப்போ என்ன கேட்டா எனக்கு யாரு சமைக்க சொல்லி தந்தோம்னா நான் உடனே சொல்லுவேன், எனக்கு கீர்த்தியக்காரன் சமைக்க ஓ கீர்த்தியக்காரன் சொன்னா இப்படி எப்படி சமைக்கணும். நான் எப்படி சமைக்க பழகினான்னு பார்த்தீங்கன்னா, கீர்த்தியக்கா சமைப்பா. ஆனா கீர்த்தியக்காவுக்கு சமைக்கும் போது அது உதவி செஞ்சு கொடுக்கணும் இல்லை. இப்ப பக்கத்துல யாராவது நிக்கணும் கதைக்கு. அப்ப நிக்கும் போது என்ன கூட்டிட்டு போவா சமைக்க. கூட்டிட்டு போயிட்டு நான் நின்று பார்ப்பேன் எப்படி சமைக்கிறேன்னு பார்த்துட்டு எனக்கு டேஸ்ட் பண்ண தருவா. நான் தான் டேஸ்ட் பண்ணி கொடுக்குறது. அது நொட்டை சொல்றதுக்கு ஒண்ணும் இருக்காது, அப்படியே கரெக்டா இருக்கும். அப்ப அவ சமைக்கிறத பார்த்து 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 சில நேரத்துல என்ன செய்வா, என்ன சமைக்க விட்டு அவ பக்கத்துல நின்று சொல்லி தருவா. எனக்கும் சமைக்க சொல்லி தந்தது நான் பார்த்து பழகினது கீர்த்தியக்காவை. கீர்த்தியக்கா யாரை பார்த்து பழகினீங்க?
நான் யாரை பார்த்து பழகினா, நான் மதுவக்காவை பார்த்து தான் சமைக்க பழகினேன்.
எந்த ஆண்டவரே!
அப்படி இல்லை, எங்களோட அம்மா எங்களோட அம்மம்மாவெல்லாம் நல்லா சமைப்பேனா. அப்ப எங்களோட அம்மம்மா இந்தியால இருந்து கொண்டு சொல்லுவா.
அம்மா, நீங்க எப்படி சமைப்பீங்க?
எனக்கு சமைக்க தெரியாதம்மா.
போய் எங்களோட அம்மா மீன் கொண்டு வச்சா எங்களோட அம்மா எனக்கு உப்பு சொதி சொல்லி தந்தது.
அவ அவ போய்
எங்களோட அம்மா நான் சேர்ச்சுக்கு போயிட்டு வரைக்கும் உப்பு சொதி வச்சு வச்சிருந்தா.
ம். எங்கட அம்மம்மா உண்மையை சொல்ல போனா அந்த மாதிரி சமைப்பா.
எங்களோட அம்மம்மா சமைச்சவா. ஏன்னா அப்பள குழம்பு ஒரு நாளைக்கு நான் அப்பள குழம்பு வச்சே தீருவேன்.
புடலங்காய் குழம்பு, அப்பளம் சுட்டு அதை குழம்பு வைக்கிறது செம்ம டேஸ்டா இருக்கும். அம்மம்மா சொல்லும் போதே எனக்கு வாயெல்லாம் ஊறும். ட்ரை பண்ணுவோம் ஒரு நாளைக்கு.
எங்களுடைய அம்மா பாவக்காய் கறியும் வச்சு வெள்ளமா புட்டு வைப்பா, சூப்பராக இருக்கும்.
ம்
வாயில் ஊறுதான் எனக்கு. என்ன செய்வது? உனக்கு பிள்ளையா பிறந்தது, நாங்கள் அம்மம்மாவுக்கு போய் பிள்ளையா பிறந்துருக்கலாம்.
வெண்டிக்காய் போடு,
சரி,
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
வெண்டிக்காயை போட்டுட்டு தான் போடணும்.
கத்திரிக்காய் போடுவோம்.
கத்திரிக்காய் போட்டு.
வெண்டி வரையில
கத்திரிக்காய் போடணும்னு நினைச்சா எங்கள் அம்மா சொன்னா கத்திரிக்காய் போட வேண்டாம், பட்டிக்காய் போடுங்கண்டா. இப்போ ரெண்டுமே போட போறதா. இதை போட்டு கொஞ்சம் தாளி வதக்கிட்டு கத்திரிக்காய்
வெண்டிக்காய் வதக்கிட்டுண்டா வளவளப்பு இருக்காது கறி.
இந்த பொரிச்ச மாதிரியும் இருக்குன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? வெண்டிக்காவை போட்டு வெண்டிக்காவை கொஞ்சம் பொறி பாடட்டு வேணா கீர்த்தியக்கா.
ம்
ஏன் கீர்த்தி பொய் சொன்ன? நீ மதுவை பார்த்து சமைக்க போறீங்கன்னு ஊருல சரி மது சமைக்கும் தான், ஆனா இப்படி
மதுவுக்கு ஹார்ட் அட்டாக் வரட்டும்.
மது அன்னைக்கு ஒரு கறி வச்சு சோறு வந்துச்சு. சூப்பராக நண்டு சூப்பும் வச்சு நண்டு கறியும் வச்சு சோறு வந்துச்சு.
மது சமைக்கும். மது நாங்க சமைக்க விட்டுறோம். அந்த கள்ளத்துல சமைக்க தெரியாதுன்றது. ஆனா எனக்கு சமைக்க பிடிக்கும். எனக்கு சமைக்கிறது அதை போல ஒரு
எனக்கு சமைக்கிறது மட்டும்தான் பிடிக்கும்.
எனக்கு என்ன? எனக்கு இந்த ஈயத்து கழுவுறதா, வீடு வாசல் கூட்டுறதா, அந்த முத்தம் கூட்டுறதா, அந்த வேலையை பார்க்கும்போது, தேத்தனி ஊத்துறதா, அந்த வேலை பார்க்கும்போது எனக்கு சமைக்கிற வேலை பிடிக்கும்.
கத்திரிக்காய் போடுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வதங்கிட்டு. போடு கத்திரிக்காய்.
கண்டிப்பா. இந்த சட்டி பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா வாங்கிட்டு வந்தாங்க எங்களோட யூடியூப் சேனலுக்காக. என்ன இப்போ என்ன செய்வோம்? கத்தரிக்காவும் வெட்டி வச்ச கத்தரிக்காவையும் போடுவோம். இவ்வளோ வடிவாக கிண்டுவோம். உண்மைதான், எங்க அக்கா சொன்ன மாதிரி மரக்கறியா போனவே சட்டி நிறைஞ்சிட்டு. இது கொஞ்சம் வதங்கணும் கிட்டேக்கா.
ம்.
வதங்கி வரட்டும்.
இது நாங்கள் வதங்கும் போது என்ன செய்யணுமெண்டா,
கொஞ்சம் உப்பு.
தேவையான அளவுக்கு உப்பு போடணும். நாங்கள் உப்பு போட்டு விட்டோம்னா டப்புன்னு வதங்கிடும்.
ஓகே, இது இப்போ வதங்கட்டுமே கிட்டேக்கா.
ம். வதங்கினா பிறகு மிச்சம் என்ன செய்ய போறீங்க எங்களை?
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்க போகிறேன். மீன் பொரிக்கிறதுக்கு சட்டி வச்சாச்சு. நான் கேஸை போறேன்ட்டு மறந்து சட்டியில எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த பார்த்தீங்கன்னா சுடு சட்டியிலே கையை வச்சு எடுப்போம்.
ம் ம். இதான் உருட்டுறது. எங்களை பார்த்து இது வதங்கிடுது.
நாளைக்கு ஈரமிளகாய் கறி வைக்கிறது.
இது மீனுக்கு, அது பொரியலுக்கு, அது குழம்புக்கு.
மண்சட்டி கறி தான் மண்சட்டி கறி தானே. நான் தாளிக்கும் போது ஒரு வாசம் தூக்குது.
ம்.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
இவ்வளவு வதங்கினதை காணும்.
காணும். இதுக்கு தேவையான தூளுகள் போடுவோம்.
அதுக்கப்புறம்
மஞ்சள் தூளும் எங்கட கறித்தூளும்.
பாரு.
உப்பை தூளுகள் போட்டுட்டோம். உப்பை தேவையான அளவு புளி கரைச்சி வச்சிருக்கிறோம். இப்போ தேவையான அளவு புளி வடிச்சு தான் நாங்கள் வச்சிருந்தோம். நாங்கள் பாலும் விடுவோம் அடுத்ததா.
ம்.
இப்போ தேவையான அளவு பால்.
விடுங்க.
இப்போ இவர் சுள்ளுண்டு கொதிச்சு வந்தாருண்டா மிச்சத்தை போடுவோம்.
எங்களோட கறி எங்களுக்கு தேவையான கலருக்கு வந்துடும்.
இப்போ இது நல்லா சுள்ளுண்டு கொதிக்கட்டும்.
இது கொதிச்ச பிறகு இதுக்கு தேவையான மிச்சத்தை பார்ப்போம். அதோக்கா மீன்கறி வாசம் எப்படி வருது?
குதிக்கும் போதே இப்படி வாசம் மறக்க கூடாது, நல்லா இருக்காது.
கொதிச்சு எப்படி வாராரேனா அங்காலங்கட மீன் பொரியிற.
ஆனா தனியா மீன் சமைக்கிறதுக்கு விட இப்படி சேர்த்து சமைச்சா அந்த ஒரு ருசியே தனி ருசி. ஆனா வெள்ளை சோத்துக்கு தான் நல்லா இருக்கும். நாங்க இந்த சிவப்பு சோறு ஆக்கிட்டு யாருக்கு தெரியுமாம்மா முரல் மீன் வாங்கிட்டு வருவான்னு.
யாருக்கு தெரியும் உங்களுக்கு இப்படி நினைக்கிற நேரமெல்லாம் ஆசை வருமண்டு.
நான் ஆசைப்பட்டா செஞ்சு தரத்துக்கு எனக்கு அருமையான ரெண்டு தங்கச்சி இருக்கு. வேண்டுமானதை கேட்டா எனக்கு செய்யறதுக்கு நல்ல மனுஷன், நல்ல தம்பி இருக்கு. தம்பி இல்ல தம்பி ஆக்கள் இருக்கு. அப்ப நான் ஏன் கஷ்டப்படணும்?
அப்புறம் பாருங்க வந்த அரசன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு மீன் கறி கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அதுக்குள்ள மாங்காய் சேர்ப்போம்.
நாங்கள் தேவையான அளவு தோலோட போட்டிருக்கோம். என்னடா இது அப்படி கரைஞ்சதுன்னா டேஸ்ட்டாக இருக்காது.
கரைஞ்சிடும். இந்த மாங்காய் எந்த மாங்காய்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாருக்குமே தெரியும். அது மாங்காய் எனக்கு இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த பெரிய மாம்பழம், மஞ்சள் கலர், இந்த இப்படி பெரிய மாம்பழம், அந்த மாம்பழத்தின் காய் தான் எங்கட மரத்துக்காய்.
சேர்ந்து நாங்கள்
ஒரு சீசன் காய்ச்சி முடிஞ்சது, இது ரெண்டாவது சீசன் இப்போ காய்க்குது. மரம் ஃபுல்லா காய். எங்க அம்மா அந்த மரத்துல ஆய விட மாட்டா. சரி கெஞ்சி கிஞ்சி ஒரு மாங்காய் ஆஞ்சிட்டோம். அதுல ஏன்னா அந்த மாம்பழம் சந்தைக்குள்ள ஒரு கிலோ என்ன விலையாச்சு?
ஒரு கிலோ 1000 ரூபா, 1000 ரூபாயில் கூட.
கூட 1300 ரூபாய்க்கு கிட்ட
நான் அன்னைக்கு தங்கச்சிக்கு வாங்கினா அது அரை கிலோவா என்னமோ தான் இருந்தது, 1300 ரூபா.
300 ரூபா. அப்படி அந்த மாம்பழம் தான் எங்களோட வீட்டை இருக்கு.
இப்போ இந்த மாங்காய் நல்லா கொதிச்சு வரல அப்புறம் தான் நாங்கள் தக்காளி பழம், கருவேப்பிலை, மீன் சேர்க்க போகிறோம்.
பாப்பா
அதை மிச்சத்தை பேருந்து காட்டுறோம்.
பாக்கலாம்.
ஆமா ஆமா.
என்ன நடக்குது? என்ன வாய்
எப்படி இருக்கு?
சாப்பாடு தின்றது குளிக்க வாங்க போறேன்.
எப்படி இருக்கு?
குழம்பு கறி டேஸ்ட்.
எப்படி இருக்கு?
வாவ், என்ன வாவ்,
எப்படி சாப்பிட்டு இருக்குண்டு?
குழம்பு கறி டேஸ்ட் பார்த்துருக்கு வெளியில.
குழம்பு கறி நக்கு சாப்பிட்றது.
மீன் தான் சேர்க்க போறோம். அது என்ன மீன் பார்த்தீங்கன்னா முரல் மீன்.
என்ன இந்த குழம்புக்கு முரல் தான் டேஸ்ட்டாக இருக்குது. முரல் இல்லாட்டி சூடை.
பாருங்க, மீன் கூடவா இருக்குது. நாங்கள் கொஞ்சமாக சேர்ந்து தான் சேர்ப்போம்.
ஆனா இருந்தா நைட்டுக்கு பழைய கறியும் சாப்பிடலாம், முட்டை வச்சோம்னா.
நாளை காலையில் செம்மையாக இருக்கும். சுள்ளுண்டு புளி தானே, நாளை காலையில் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மீனோட சேர்த்து
மீனோட தக்காளி பழமும் போட போறோம் இவரோட.
தக்காளி பழம் இப்படி இறக்க முதல்ல ஒரு 10 இந்த மீன் புடைக்க போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இறக்கினா நல்லா இருக்கும், உடையாம டேஸ்டா இருக்கும்.
இதை பட்டும் படாம தான் சேர்த்து விட போறோம்.
ஏன் குழம்பு திரட்டாமலே என்னைய போட்டு பின்னும் காட்டி விழுகுது மணி.
ஓ என்ன தன் கையவே தான் நக்குறா. இஞ்சு பாரு, சித்தி.
அம்மா ஜம்மிய.
இப்படித்தான் வைக்கணும். மீனை கலக்கக்கூடாது, கிண்டக்கூடாது.
டக்குல உடைஞ்சு விரிஞ்சிருவேன்.
இப்படி மேலால் இருக்கட்டும்.
இப்போ இவர் கொதிச்சிட்டாருண்டா எங்களோட குழம்பு சரி. மிச்சம் இன்னும் அங்கால ஃபைனல் இறக்குறத காட்டினா சரியா வந்துடும். எங்களோட குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
இறக்கும்போது பார்ப்போம். நான் சமைச்சிட்டு அங்கால போயிட்டு வரக்குள்ள
இவன் அங்கே யூடியூப் சேனல் ரூமுக்கு பார்த்தவன். அப்போ எனக்கு அந்த கறியை பார்த்தோன்னே டேஸ்ட் பண்ணணும் போல இருந்துச்சு.
இங்க பாரு,
நான் டிஷ்ஷில் போட்டு வந்து டேஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இது மாங்காய், இது வெண்டிக்காய்.
வெண்டைக்காய் எடுத்து சாப்பிட்டு பாருங்க அப்படியே.
வெண்டிக்காய்க்கு மாங்காய் பட்டது புளிப்பு தன்மை நல்லா தான் இருக்கு.
இங்க பாரு.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. வாங்க இல்லையா நாங்க
கீர்த்தி ஜாஸ்தி இருக்கா, நாங்க ஜாஸ்தி இருக்கா?
கீர்த்தியும் சமைக்கும், நீங்களும் சமைப்பீங்க. அதுக்காக ரெண்டு பேரும் கறியும் கூடன்னு சொல்றீங்க.
நான் தாய்ன்றது விட்டு கொடுக்காத ஜென்மம்.
ஏன் புள்ள நீ அம்மான இப்படி?
இப்ப பாத்தீங்களா
அப்ப முழு குழம்பு மணியில மூக்குக்குல.
அந்த மாதிரி வாசமா முதல்ல நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன்.
சும்மாவே மனித மூக்கு வர பெருத்தா மூக்கு.
அதில் விஷம் கிசம் இருந்தா நான் செத்துருவேன்ல. நான் சாப்பிட்டு
அப்ப சாவு. இது தெரிஞ்சது பள்ளியே பிடிச்சு போடுறப்பானே.
நான் செத்தா நீ சந்தோஷப்படுவீங்க, நீ சந்தோஷப்பட மாட்டாங்க.
ஓ என்ன நீ சொல்ற?
அதை நாங்க தான் சொல்லணும். நான் கையை கழுவிட்டு போய் வந்து
இது லியாக்கு,
சரி குழம்பு கறியை காட்டுங்களேன்.
இது மதுக்காக்கு.
பாருங்க பாருங்க, அதை காட்டிட்டு இல்லையா?
நீங்க லியா சாப்பிட்டுட்டு
எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? உச்சாவா? கையில தாங்க, உங்க கையில வாங்க.
எனக்கு
ஜூஸ் குடிங்க, ஜூஸ்.
அம்மா நல்லா இருக்கு.
குழம்பு கறியே நக்குது. அது உங்க கையில தாங்க, என் கை கூடாது, மற்ற கை அவ அவ பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கு. சரி நல்லா இருக்கு,
லியாண்டா வாய் தான் நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கு.
அம்மா எப்படி இருக்கு?
உண்மையாவே சூப்பரா இருக்கு. நான் வேகமா போய் லியாவை குளிக்க வந்துட்டு வேகமா வாரன் சாப்பிட்டு காட்டுவோம். இங்க பாரு, இங்க குழம்பு தட்டா.
அடிப்பேன் இல்ல காணும் காணும் இல்ல இல்ல
கையில கொஞ்சம் கொஞ்சம்.
அவ கொஞ்சம்
ஆமா பரவாயில்ல, உரப்பு சாப்பிட்றேன் நான். ஆறு நெப்புங்களா ஒரு வயசும் ஒரு மாசமுமான பிள்ளை இப்படி உரப்பு சாப்பிடுமுன்னு.
நீங்க கையெடுங்க மது மது
இல்லாட்டி அவ சாப்பிட்டுருவா.
நீ கையெடுங்க.
என்ன
தா
இந்த அம்மாச்சி என்ன வருது என்ன வருது?
நீ விடுமா.
அதான் அது என்னைய தான் குழம்பு தட்டி போடு.
இந்த அப்படி இப்படி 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 பிடிக்காதீங்க லியாண்ட மணி குழம்பு வையுங்க. அவ அப்படி நக்கிறான். அப்பா இந்த ஆண்டவனே இயேசு கிறிஸ்துவே.
காணும் காணும்.
இது அப்படி உடனோட சாப்பாடு சும்மா இது.
இங்க மணி
கிணத்துல கொண்டு கட்டுமா? இது கிணத்துல இது கட்டுமா?
ஜம்மி ஜம்மி
மணி மணி தா தா தா.
குழம்பு.
என்ன மணி மணி
வெண்டிக்காய் மணி வெண்டிக்காய் எடுத்து விறுவிறுண்டு வாய்க்குள்ள வச்சா நாக்கு சுட்டுட்டு மணி எங்களை பார்த்துட்டு வீடியோ எடுக்கல பாருங்க.
என்ன
காணும் காணும். அந்த கோப்பையை காட்டுங்க. அந்த கோப்பையில
இந்த நாங்கள் வச்ச மீன் கறி, வெண்டிக்காய் மாங்காய் கத்திரிக்காய் போட்ட மீன் கறி, பருப்பு மீன் பொரியல்.
ஆனா இந்த கோப்பைக்கு டிஃப்ரெண்டா இருக்கும்.
இதுவும் அந்த
இது வந்து புல மீனை வந்து உப்பு அவியல் வச்சுனாங்க. அம்மா அன்னைக்கு வந்து கனவா புல மீன் முரல் மீன் வாங்கிட்டு வந்தவா. பார்த்தா முரல் புல மீன் ரெண்டு மீன் தான் பெரிய தலை. அதை பிரிச்சுக்க வச்சா நாளைக்கு நல்லா இருக்காது மீன். அப்போ அதுக்காண்டி என்ன செஞ்சான், உடனே நல்லா உப்பு வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு உப்பு அவியெல்லாம் வச்சுட்டேன். அம்மா ஒரு மலை தலை சாப்பிட்டா ஒரு தலை எனக்கு சாப்பிட்டு காட்டப்புறேன்.
நாங்கள் அந்த மீன் சாப்பிட மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு அந்த மீன் வேண்டாம்.
அதே உள்ள மீன் சாப்பிட மாட்டேன். அதனால எனக்கும் அம்மாவுக்கும் அப்பப்போ சமைச்சு சாப்பிட்டு காட்டுறேன். வாங்கு இந்த மாதிரி மணியிட குழம்பு கறியை சாப்பிட்டு பார்ப்போம்.
நான் வில மீன் தான் சாப்பிட மாட்டேன். நான் அதுக்குள்ள போட்ட மிளகாய் சாப்பிடுவேன்.
கோழி சாப்பிட மாட்டீங்க, முட்டை சாப்பிடுவீங்க தானே? அப்படித்தான். உண்மையாகவே மீன் கறியும் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
இந்த வெண்டிக்காவால அப்போ என் வாய், இந்த வெண்டிக்காவால அப்போ என் வாயே புண்ணா போனது.
நானும் அதையே எடுக்கிறேன், நீங்களும் அதையே எடுக்கிறீங்க. இது குழம்பு கறியை போட்ட பண்ணிக்கா உண்மையிலேயே அப்படி போட்டாக்க எல்லாம் தக்காளி மாங்காய் எல்லாம் போடுறதுனா டேஸ்ட்டாக இருக்கும்.
புளி சூப்பரா இருக்கு. எங்க அம்மாக்கு இன்னும் பாய் ஊறி கொண்டிருக்கு.
ஏதாவது ஃபங்க்ஷன் வச்சுட்டு இப்படி காய்ச்சி கொடுக்கணும். அவைக்கு தெரியாதானே எல்லாருக்கும் அந்த கறி.
இதே மாதிரி கிட்டி மீன் போட்டும் காய்ச்சும், கருவாடு போட்டு கிட்டி கறி வைக்கும்.
வேற லெவலாக இருக்கும்.
கத்தரிக்காய், முருக்கங்காய், தக்காளி பழம் எல்லாம் போட்டு வைக்கும். சூப்பராக இருக்கும்.
கரிசனை கழுங்க.
தர்சன் இதுல வா, மரியாதையா பக்கத்துல வாங்க.
வா எங்க வா.
வாடா இங்க, வாடா இங்க,
வா வா, வெக்கப்படாத வா.
இங்க வேற பாத்துல
தலைமையில எடுத்து விட்டுட்டு.
சூப்பராக இருக்கு.
ஆ வடிவான பொடிய.
அப்படியே அப்படியே என்ன தலைமுடிதான் ஒரு சேப்பில் இப்படி பிடிச்சி குளிப்பு குத்தி விட்டா சரி. சாப்பாடு எப்படி இருக்கு? ஆ உண்மையை சொல்லு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நாங்க விஷத்தை இருந்தாலும் நீ நல்லா இருக்கண்டுவா, உண்மையை சொல்லு.
சரசன், உசாண்டி முந்தி சமைக்கிற சாப்பாடு நல்லா இருக்கா? இப்போ மணியக்கா சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்கா?
ரெண்டும் நல்லா இருக்கு.
ஒன்றை சொல்லு.
நான் சொன்னேன், அவன் விஷத்தை கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சாப்பிடுவான்.
விஷமா இருந்தாலும் கொடுக்குறதா அது நாங்கள் எல்லாரும்டா.
ம்.
சாப்பிட்றது
சாப்பாடு நல்லா இருக்கு. இந்த கோப்பையில சாப்பிடுறது இன்னும் நல்லா இருக்கு. எங்க வீட்டை ரெண்டு மூணு இந்த கோப்பை தான் வாங்கணும், மாவு கோப்பையில வந்து வச்சுட்டு.
எனக்கு கத்தரிக்காய்
இதுதான்.
நான் வச்ச பருப்பு கறி எப்படி இருக்கு சாமா?
கத்தரிக்காய் நல்லா இருக்கு. கத்திரிக்காய் நாங்கள் சிவப்பு கத்திரிக்காய் போட்டாங்க. அதெல்லாம் வெள்ளை கத்திரிக்காயில சின்ன இருக்கு, ஒரு சைஸ்ல இருக்கு.
ம்
அது நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் வாங்கி போடும்.
அது மார்ச் மாதம் மட்டும்தான் அந்த கத்தரிக்காய் வரும், நெடுகலம் வராது.
வெள்ளை கத்தரிக்காய் வந்து நல்லா.
சுரக்காய் அது என்ன கத்தரிக்காய்? குட்டி கத்தரிக்காய், சின்ன கத்திரிக்காய் வாங்கி வத்தல் போட்டு வச்சுட்டு வத்த குழம்பு வச்சு சாப்பிடுறது எனக்கு ஆசையா இருக்கு.
சுண்ட கத்திரிக்காய்
பிங்காணிக்கே இருக்கு நிறைய சொன்னாங்க.
நான் இந்தியா சமையல் கூட போனா வத்தல் குழம்பு.
எனக்கு சுண்டங்காய் பிடிக்காது. எனக்கு அந்த கத்தரிக்காயில் அந்த ஆஸ் நாவல் கலர் கத்தரிக்காய் இருக்கு தெரியுமா?
வட்டு கத்தரிக்காய் இங்க இல்லை, மச்ச கத்தரிக்காய் இருக்குது, பச்சை குண்டு.
சின்ன கத்தரிக்காய். அது வாங்கி நல்லா பொரிச்சு போட்டு புளி குழம்பு வைக்க.
நான் நிகம்புல இருக்கேன் சொன்னேன்.
எனக்கு மீன் குழம்புக்குள்ள எவ்வளவுதான் போட்டாலும் எந்த ஃபேவரட் இல்லைண்டா அதுதான்
எனக்கு கடலையும் கத்தரிக்காய் குழம்பு, தக்காளி பழம்,
மணி, உங்களோட ஃபேவரட் சாப்பாடு சம்பளம் சோறும் தானே மணி?
அது சொர்க்கம்.
சம்பளம், சோறும், கருவாட்டு பொரியலும், பழங்கஞ்சி அதெல்லாம் ஃபேவரட். அதுக்கப்புறம் தான் இவியல் எல்லாம்.
நீ என்ன சிரிக்கிற?
சொல்லு சாப்பாடு எப்படி இருக்குன்னு. கொடுமை செய்யறமா நல்லா இருக்குன்னு சொல்லுண்டு.
நல்லா இருக்கு,
நாங்களா சொல்லி சொல்ல வைக்க கூடாது.
நல்லா இருக்கு. நாங்களா சொல்லணும்.
எங்கட சாப்பாடு நல்லா இருக்கா? தனிச்சான சாப்பாடு நல்லா இருக்கா?
இங்கே வேறு மணி, இங்கே வேறு லைட்
அவனுக்கு
எங்கட சாப்பாடு நல்லா இருக்கா? தனிச்சான சாப்பாடு நல்லா இருக்கா?
கடைசியாவே நேற்று சாப்பாடு சொல்லிட்டு கன நாள் கீர்த்திய கடை கையால சாப்பிட்டு ஆசையா இருக்கு பாப்போம்.
நல்ல பேதி மாத்திரை ஓட்டி கொடுத்தாங்க.
பாவம்னு. இது வந்து மீன் உப்பவியல். எதை ஒரு நாளைக்கு நான் அப்புறம் அவிச்சு செஞ்சு காட்டுறேன். அதுக்குள்ள போகிற பச்சை மிளகாய் இருக்கு, அதான் டேஸ்ட்.
இந்த மீன் மண்டை மட்டும் நிறைய கிலோ வரும்.
அம்மா 1 கிலோ மீன் வாங்கின விலை மீன்.
1 கிலோ இல்லை, 1.5 கிலோ.
ரெண்டு மீன், அதில் ரெண்டு தலை வந்தது. அப்போ சின்ன தலை அம்மா பாவம் தானே, அதனால சின்ன தலையை கொடுத்துட்டேன். நான் அப்போ பெரிய தலை எடுத்துட்டேன். அம்மாவுக்கு கஷ்டம்,
இங்கே லைட் அடிக்குது மணி, இங்கே லைட் அடிக்குது.
அம்மாவுக்கு கஷ்டம் தானே சாப்பிட.
இது அப்படி அங்கே
ஹலோ ஹலோ, இங்க நான் என்ன செய்றீங்க? அடே என்னதம்மா?
பெரியப்பா.
அம்மா அம்மா, கோழி எப்படி கத்தும்? கோழி ஆ கோழி எப்படி கத்தும்? ஆ
நோ.
ஆமாம், கோழி எப்படியம்மா கத்துறது?
கொக்கரக்கோ. எப்படிம்மா எப்படிம்மா
எப்படியம்மா கத்துறது? எப்படியம்மா கோழி கத்துறது?
லியா, எப்படி கோழி கத்துறது?
தத்த தத்தோ.
உங்களோட ஊர்ல தொத்த தொத்தாண்ட கோழி கத்துறது.
பூனை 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 எப்படி கத்தும்?
ஓஹோ
பூனை பூனை
பூனை பூனை எப்படி கத்துமாம்மா?
அப்படியா கத்தும்?
ஆமாம், நாய் எப்படிம்மா கத்தும்?
உஞ்சு உஞ்சு எப்படி கத்தும்? உஞ்சு.
ஆமாம், டோமன் எப்படி கத்தும்?
முஞ்சி கீர்த்தி கதைக்கிறேன்.
டோமன். அம்மா, டோமன் எப்படி கத்தும்?
பூ பூ பூ.
டோமன்
அங்கால இல்ல.
அங்கால இல்லை.
அவன குட்டி மீன் பாருங்க, குட்டி மீன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஓ ஆமாம், பெரியப்பாங்கம்மா, பெரியப்பா கூப்பிடுங்க.
சிக்கு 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 சிக்கு. பெரியப்பா.
பெரியப்பாங்க. ம் இந்தியா கோல் வருது. நான் நிதிர என்ன பெற்ற தாய் கோல் அடிக்குது.
மீன் விலை மீன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மீனிலேயே டேஸ்ட்னா அது விலை மீனாக தான் இருக்கும்.
மது, விளமீன் சாப்பிட்றாக்கள் பணக்காரர்கள்னு சொல்லுவினம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா மீன் கறியில போட்ட கத்தரிக்காய்
ம்
வசதியானாக்கெல்லாம் விளமீன் சாப்பிட்றேன்னு சொல்லுவினம்.
ஆண்டவர்
நான் என்ன யோசிச்சேன் தெரியுமா? விழா மீனுக்கு விழா மீன் தான் எனக்கு பேர். அப்ப நான் என்ன யோசிச்சேன், அதோட பேர் விழா மீனுன்னு நான் யோசிக்கல, விழா கூடின மீன் தான் விழா மீனுன்னுட்டு.
அதான் அதான் உண்மை.
மக சொல்லிட்டு நான் கூட பேர் பாருங்க, இந்த ஜப்பான் மீன் தான் டேஸ்ட்டுன்னு சொல்றவே. விள மீன் மண்டை நல்லா இருக்க மாட்டேன். விள மீன் மண்டையை விட ஜப்பான் மீன் மண்டை நல்லா இருக்க மாட்டேன். அது சொல்லிட்டு தன் பிள்ளை பற்றி டைம் சாப்பிட்டாதான் தானே, அதுவும் சாப்பிட்டு பார்த்தா இது விள மீன் தானே டேஸ்டா.
பிரியா அவங்களோட அம்மா வசதியான மீன் சாப்பிட்றா.
ம்
உங்க பிரியாவோட மீன் மண்டை தேய்க்கும் தரையில.
விட்டு பார்க்கட்டா?
வேணாம்.
என்ன வேணும்?
தர்சனம் சோறு போடுங்க.
ஒன்றுமே வேணாம்.
அவன் கூட சாப்பிட மாட்டான். எனக்கு சுவத்த பச்சை சோறும் சம்பல் பிணையிறது தெரியுமா?
ஏ போதும். ம்.
தூள் போட்டு புளி விட்டு
சம்பளம் ஒரு கருவாட்டு பொரியலை வச்சு
இஷான் அம்மா பின்னேவா,
இடிக்கிற சம்பல் இல்லை, பிணையிற சம்பல் தெரியுமா?
இஷான் அம்மா பின்னேவா.
ம்.
அதுவும் ஈஸியாச்சு. தேங்காய் பூக்குள்ள கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாம், இல்லாட்டி கட்டத்தூள்
அடுத்தது
தனி மிளகாத்தூள் போடணும்.
போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் தேசி புளி விட்டு உப்பு போட்டுட்டு பின்னோட சாப்பிட்டா முடிஞ்சிடும்.
எங்க படிச்சு வச்சு தெரிய போகுது.
பேசப்படி சுள்ளுன்னு விடணும்.
ம்
ம். ஒரு 10 நிமிஷத்துல சுள்ளண்டு ஒரு ஆள் வெளியால வேணும்.
ம்
ஓ தாம்பி தாம்பி ஆடுங்க.
நிறைய பேர் சொல்கிற கமெண்டில் வந்து நீங்கள் சாப்பிட்றத பார்க்கவும் தங்களுக்கு வாய் ஊறுதான்.
அது மதக்கா சாப்பிட்ற பார்க்கவா? நான் சாப்பிடலாம், மற்ற வாய் ஊறாது கசிக்கும்
ஆ
பெரியப்பா
இல்லையா? பற்றியப்பா சொல்லுது.
பெரியப்பா பெரியப்பா கூப்பிடுங்க.
அவங்க அவாக்கு எல்லாரையும் விட பெரியப்பாவை தான் பிடிக்கும்.
பெரியப்பா பெரியப்பா எங்க பெரியப்பா?
இருக்கு. ஒரு நாளைக்கு நான் விளமீன் வாங்கி இதே அவியல விளமீனை என்ன செய்யறேன், முழுசா வச்சு டிஃப்ரெண்டா வச்சு காட்டுறேன்.
பெரியப்பா பேப்பா
அது என்ன செய்யணும், பெரிய பெரிய சட்டியில் வச்சு வைக்கணும்.
பேப்பா
நாங்கள் ஒரு நாளைக்கு இது என்ன மீன், கொய் மீன் வாங்கி தீயல் வைப்போம்.
பேப்பா. இப்போ இல்லை, இனி ஆடி மாசம்தான் கோயில்.
ம்.
கோயிலி
நல்லா கொழுத்த கொய் பிட்டிய கொய்யா வாங்கி
தாம்பி தாம்பி தான் உங்க போன் போனுங்க பெரியப்பா கிடக்க. இந்தாங்க இந்தாங்கம்மா.
ஃபைனலாக மாங்காய் போட்டு தீயல் வைக்கிறேன்.
உங்க தரிசனம் நான் சாப்பிட்டு அப்புறம் போன் எடுத்து.
மீன் அளவுக்கே மாங்காய் போடணும், மாங்கொட்டை.
ஓ மாங்கொட்டையும் போடணும் கறிக்கு, அப்பதான் டேஸ்ட்.
ம். கறிக்கு அப்புறம் மாங்கொட்டை செம்ம டேஸ்ட்.
நீ மாங்காய் என்ன போய் சந்தையில் வாங்குவோம் பட்டு அந்த மாம்பழம் அநியாயம்.
அதுதான்
ம். அநியாயம் சாமான். நீங்கள் அன்றைக்கு விட்ட நானே தான் பரா.
அதுதான் அந்த 1 கிலோ மாம்பழமே என்ன விலை, அது அநியாயம்.
ம்.
ஒன்று லியா கோயினா அரை கிலோவுக்கு குறைய அரை கிலோவுக்கு குறையத்தான் இருந்தது.
புளட்டும்
1300 ரூபா ஒரு மாம்பழம்.
உங்களுக்கு வீட்டை காய்க்குதுன்னு தூக்கி எறியுங்க.
தூக்கி அநியாயம்.
நேற்று வெட்டி நேற்று பிடிங்க மாங்காங்க. இந்தாங்க இந்தாங்க பெரியப்பா.
அது குருவி கொத்துது.
அது குருவி கொத்துட்டு
குருவிகளுக்கும் இப்போ வாய் புளிச்சு போச்சு ஆகும்.
அந்த மற்ற உர பேக் வாங்கி கட்டணும்.
வீட்டை கிடக்கல ரெண்டு மூணு அரிசி பேர்.
ஐயப்பா சோறு
வேணாம்.
கேளு.
அவன் வெக்கப்படுறான்.
வேணாம்.
இந்த இந்த மூடி மூடி இந்தா.
சரி, நீங்க இப்போ சாப்பிடுங்க. சாப்பிட அப்புறம் அது இதை காட்டுவோம், சரியா?
பெரிய போன்.
அதாவது இதாவது
சாப்பிட்டு அதாவது
என்னவாவது?
சொல்ல வர்றது என்னதான்டா, நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா வானம் இருட்டிட்டு வந்துட்டுது.
நாங்கள்
இப்போ நேரம் என்ன வந்து ஒரு 2 மணி இருக்குமா அப்படி இருக்கும். ஆனால் சரியான இருட்டா இருக்குது. நாங்கள் இப்போ வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். மதுவாக நீங்கள் சாப்பாட்டை பற்றி சொன்னா தானே நாங்கள் வீடியோவை முடிச்சு கொள்ளலாம்.
அது சாப்பிடும்போது சொல்லிட்டேன், உண்மையிலேயே சூப்பர் சாப்பாடு நல்லா இருந்துச்சு. மறுபடியும் நீங்களும் அதே மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. அது இந்த இன்க்ரீடியன்ஸ் சொல்லியிருப்பாள் மாதிரி
வீடியோவில் போட்டிருக்கிறோம், பார்த்துருப்பீங்க. மறக்காம செய்து சாப்பிட்டு பாருங்க. இவ்வளவு தான் எங்களோட குட்டி vlog. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.
வீடியோ பிடிச்சிருந்தால்
அதை விட எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye.
bye, love you,
Liya.
Love you too.
bye bye bye
இது என்ன வாய் புள்ள இச்சி சிக் சிக்.
bye சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் பாய் பாய்.
பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் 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 பாய். அவசரப்பட்டு புள்ள பாய் சொல்லுது.
ஆ விளையாடுறா.
இங்க.